லட்சாதிபதிக்கான மிகப்பெரிய ஒரு அம்சத்தை கொடுக்கும். அதாவது ஒரு அம ஒரு எவ்வளோ தான் போராடினாலும் ஒரு ஸ்டேஜில் இருக்க அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ் வரலை அப்படின்னாக்கா அங்கே காரிய சித்தி தடையாக இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணும், வீட்டில் கலச பூஜை அப்படின்னு பண்ணாலே போதுமான விஷயம். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே இருந்து வீட்டிலே இருக்கலாம். இதுக்கு எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. கலசம் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருப்பாங்க. ஒரு கோயிலில் கலசம் இருக்குன்னா எப்பொழுதுமே அது வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியை அந்த கோயிலுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். உள்ளார வந்து அபிஷேக கூட்டு, இந்த தண்ணி நீங்கள் நினச்சிக்கிறீங்க அவ்வளோ மூலிகையில் சேர்ந்தது தான் அபிஷேக கூட்டு. அபிஷேகம் என்பது ஒரு சிலைக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கூட்டு. நமக்கு வந்து கோயிலெல்லாம் போட்டால் தீர்த்தமாக கொடுப்பாங்க, அபிஷேகம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு அபிஷேக கூட்டுன்னு நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கிட்டு ஒரு ஸ்பூன் போட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் உள்ளே போட்டுக்கோங்க. நீங்கள் அவ்வளோதான், வேறு எதுவுமே போட தேவையில்லை. இப்படி கலசம் வந்து நம்ம வந்து ஒரு தட்டில் பச்சரிசி வச்சுக்கோங்க. பச்சரிசி மேலே அந்த கலசத்தை வச்சுருங்க, அவ்வளோதான். இந்த பச்சரிசி வைக்கும்போது பச்சரிசியில் ஒரு பேப்பரில் எழுதி உங்களுடைய சங்கல்பத்தை எடுத்து வைக்கலாம். இப்படி அற்புதமான ஒரு விஷயத்தை பண்ணுறது தான் கலசம். வீட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கலசம் வைக்கலாம். அதேமாரி உங்களுக்கு அந்த தென்னம் பாலை அப்படி கிடச்சிச்சின்னு வச்சுங்களேன், அதை எடுத்து மா இலையோடு சேர்த்து வைக்கலாம். இன்னும் அதிகம். தென்னை மரம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அது எண்ணங்களை எல்லாமே வரங்களாக கொடுக்கறதும் தென்னை மரம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வீட்டில் கலசம் வைக்கலாமா? நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இல்லை ஏதாவது விசேஷ காலங்களில் மட்டும்தான் கலசம் வைக்கலாமா, இல்லை வந்து எல்லா நாளுமே வைக்கலாமா கேட்டிருக்கீங்க. கலசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா லம்ச அம்சம் அப்படிம்பாங்க. லம்சம்னாக்கா எனக்கு லம்சமாக ஒரு விஷயம் கிடச்சிச்சு, லம்சமாக ஒரு எனர்ஜி கிடச்சிருக்கு, லம்சமான ஒரு இடம் கிடச்சிருக்கு. இந்த லம்சம் அப்படிங்கிறது வந்து லட்சாதிபதிக்கான மிகப்பெரிய ஒரு அம்சத்தை கொடுக்கும். அதாவது ஒரு அம ஒரு எவ்வளோ தான் போராடினாலும் ஒரு ஸ்டேஜில் இருக்க அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ் வரலை அப்படின்னாக்கா அங்கே காரிய சித்தி தடையாக இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணும், வீட்டில் கலச பூஜை அப்படின்னு பண்ணாலே போதுமான விஷயம். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே இருந்து வீட்டிலே இருக்கலாம். இதுக்கு எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. கலசம் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருப்பாங்க. ஒரு கோயிலில் கலசம் இருக்குன்னா எப்பொழுதுமே அது வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியை அந்த கோயிலுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். கோயில் என்பதே மிகப்பெரிய வில். அந்த அம்சமே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு குட்வில்களை கொடுத்துரும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. வீட்டில் ஒரு கலசம், அந்த கலசம் என்ன கலசம் வச்சா நல்லாயிருக்கும் சார்னு கேட்டிருக்கீங்க. இதுதான் வந்து தாமரை அம்ச கலசம்னு சொல்லுவாங்க. தாமரை அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குளத்துலலாம் பார்த்திங்கன்னா தாமரை தானாகவே இருக்கும். அந்த காலத்தில் போட்டிருப்பாங்க. அதை விதை அதை பார்த்திங்கன்னா வேரோடு வந்துக்கிட்டே இருக்கும் வம்சம் வம்சமாக. ஆனால் இந்த தாமரையெல்லாம் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒரு டிஷாண்டனா மாதிரி எல்லா சக்திகளையும் எடுத்து குளத்துல விடும். பஞ்சபூதமாகிய நீர் இருக்கும், நிலம் இருக்கும், காற்று இருக்கும், எல்லாமே இந்த குளத்துல இருக்கும். அந்த குளத்தோடைய பேசிக் பார்த்திங்கன்னா அந்த கோவிலில் மிகப்பெரிய கற்ப விருட்சத்தில் போய் வந்து சேரும். ஸோ இந்த நீரூற்றுலாம் அந்த காலத்தில் பார்த்து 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 பண்ணாங்க. கொடிமரம் இருக்குது. கொடிமரத்துலேயும் பார்த்திங்கன்னா கர்ப்பகிரகம், இன்னொன்று பார்த்திங்கன்னா ந நவகிரகம், இதுமாதிரி ஒன்று ஒன்றுலேயும் பார்த்திங்கனாக்கா எல்லாத்துலேயுமே ஒரு கனெக்ஷன் இருக்கும். கீழே இந்த விடுவு பிரிப்பாங்க அந்த காலத்தில். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலம் போடுறதே கிடையாது. அந்த காலத்தில் ஒரு வீடு கட்டினாங்கன்னா பார்த்திங்கன்னா விடுவு பிரிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா காலம் காலமாக போட்டிருப்பாங்க. இங்கேருந்து எனர்ஜி அந்த இன்னொரு இடத்துக்கு போகும், அங்கேருந்து எனர்ஜி இன்னொரு ரூமுக்கு போகும். இப்படி அவ்வளோ அழகாக பண்ணது தான் வந்து ஒரு கலை.
ஸோ அந்த மாதிரி குளத்துல இருக்கக்கூடிய தாமரை வந்து அவ்வளோ டிஷாண்டன மாதிரி எனர்ஜியை நம்ம சோலார்லேருந்து எனர்ஜி எடுத்து கொடுக்கும். அதை வந்து நம்மளுடைய வீட்டிற்கு மிகப்பெரிய ஒரு கோயிலாக மாற்றும், சக்தியாக மாற்றும், சக்தி பீடமாக மாற்றும், அம்ச கலசமாக மாற்றும் இந்த தாமரை. ஸோ தாமரையில் எங்கே கிடைக்கிது? நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக பூ மார்க்கெட்லேயே கிடைக்கிது. அது வெண்தாமரையாக இருக்கலாம், செந்தாமரையாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். தாமரை இல்லைன்னா செம்பருத்தி பூ ஈக்குவல் செம்பருத்தி பூ வைக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க, அதில் நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம முக்கால் கழுத்தளவுக்கு ஒன்று வச்சுக்கலாம். நம்ம உள்ளே போட வேண்டிய பவுடர் கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கலச பவுடர்னு கேட்கலாம். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அபிஷேக கூட்டுன்னு கேட்டிங்கனாலே தருவாங்க. அந்த அபிஷேக கூட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்துட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. செம்பருத்தி பூ இதழ்களையும் உள்ளேயும் போடலாம், நீங்கள் மேலேயும் வைக்கலாம். மேலே ஒரு தேங்காய், அந்த தேங்காய் நல்லா நெத்து தேங்காய் எடுத்துக்கோங்க. இதை சுற்றி மா இலை வச்சாலே போதுமான விஷயந்தான். மா இலை வந்து மகா இலை, மகாசக்தி, மகா கனசக்திகளை கொண்டது. அதனால தான் வீட்டு வாசலில் கட்டினாங்க. அதேமாரி தேங்காய், தேங்காயில் வந்து மா இலை வச்சுருக்கேன். உள்ளார வந்து அபிஷேக கூட்டு. இந்த தண்ணி நீங்கள் நினச்சிக்கிறீங்க அவ்வளோ மூலிகையில் சேர்ந்தது தான் அபிஷேக கூட்டு. அபிஷேகம் என்பது ஒரு சிலைக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கூட்டு. நமக்கு வந்து கோயிலெல்லாம் போட்டால் தீர்த்தமாக கொடுப்பாங்க, அபிஷேகம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு அபிஷேக கூட்டுன்னு நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கிட்டு ஒரு ஸ்பூன் போட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் உள்ளே போட்டுக்கோங்க. நீங்கள் அவ்வளோதான், வேறு எதுவுமே போட தேவையில்லை. இப்படி கலசம் வந்து நம்ம வந்து ஒரு தட்டில் பச்சரிசி வச்சுக்கோங்க. பச்சரிசி மேலே அந்த கலசத்தை வச்சுருங்க, அவ்வளோதான். நீங்கள் ஒன்றுமே இருக்க மந்திரம்லாம் தேவையில்லை. ஓம்ங்கிற ஒரு மனசில் மட்டும் நினச்சாலே போதுமான விஷயந்தான். இது பெரிய பெரிய மந்திரம், பேராகிராஃப் மந்திரம்லாம் தேவையில்லை. ஓம், அவ்வளோதான். இந்த கலசத்தை வைக்கும்போது ஓம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருங்க, அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு. இது வந்து எப்பொழுதுமே நமக்கு பூஜை அறையில் இருக்கலாம். எனக்கு பூஜை ரூம் சின்னதாக இருக்குங்க, சின்ன சொம்பில் அழகாக கலசம் வச்சு சின்ன தேங்காய் வச்சு அபிஷேகம். எப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அந்த தண்ணியை நீங்கள் மாற்றிக்கிட்டே வரணும். அந்த மீதி அந்த பழைய தண்ணியை வீட்டுக்கு வீட்டுக்குள்ளாரெல்லாம் தெளிச்சிடுங்க. உங்களுடைய க வாகனங்கள் முன்னாடி தெளிக்கலாம், வாகனத்து மேலே தெளிக்கலாம், வியாபார ஸ்தலங்களை தெளிக்கலாம். கேஷ் பாக்ஸை தெளிச்சுட்டு மீதியை வீட்டுக்குள்ளே தெளிச்சுட்டு அவ்வளோதான் விட்டுடலாம். சரிங்களா? மீதி இருந்துச்சுன்னா நீங்கள் ப பக்குவப்படுத்தி வைங்க. இல்லைன்னா மேக்ஸிமம் நம்ம அதிலே குளிச்சுட்டு நம்ம திருப்பி நல்ல தண்ணியிலையும் குளிக்கலாம், நிறையா இருந்துச்சுன்னா, மிச்சம் இருந்தால். ஸோ இந்த மாதிரி எல்லா வகையான சக்திகளையும் இழுத்து அந்த தண்ணியில் வச்சுருக்கும். ஸோ வீட்டில் பார்த்தீங்கன்னா சுபட்சம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நடுநிலை அப்படிங்கிறது வந்து எந்த வீட்லேயுமே கிடையாது. என்ன ப்ளஸ்ஸாக இருக்குமா இருக்குல்ல, minus plus minus plus minus plus minus plus minus plus, நல்லது கெட்டது தான் வாழ்க்கையை. பார்த்திங்கன்னா நம்ம கையிலேயே பார்த்திங்கன்னா ஒரு ஹைட் இருக்கும், ஒரு பள்ளம் இருக்கும், ஒரு ஹைட் இருக்கும், ஒரு பள்ளம் இருக்கும், இப்படி தான் இருக்கும், மேடு பள்ளம். ஸோ சூடு இருக்கும், ஒன்று வாட்டர் இருக்கும், சூடு வாட்டர், இது மாதிரி வந்து கூலிங் இருக்கும், சூடு இருக்கும், அப்படியே மாறி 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 தான் லைஃப் கொண்டு போகும். இதில் எங்கே பவுன்சர் இருக்குது, எங்கே பவுன்சர் இல்லை, எங்கே சக்தி இருக்குது, எங்கே சக்தி இல்லை, எங்கே மைனஸ் இருக்குது, எங்கே ப்ளஸ் இருக்குன்னு யாராலையும் கரெக்டாக துல்லியமாக கணிக்க முடியாது. ஆனால் இந்த அம்ச கலசம் வீட்டுக்குள்ளே இருந்துச்சுனாக்கா only positive, positive thinking, positive peoples மட்டும்தான் உள்ளே இருப்பாங்க. காரணம், இந்த கலசம் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாரும் காற்றலையாக உள்ளே புகுந்து எல்லார் மனசுலேயும் ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்காது, ஒரு பக்குவம் இருக்கும், ஒரு அந்த அவேர்னஸ் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து கோபமே இருக்காது.
ஸோ இந்த கலசத்தை வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது நம்மளுடைய சங்கல்பம், இந்த பச்சரிசி வைக்கும்போது பச்சரிசியில் ஒரு பேப்பர் எழுதி உங்களுடைய சங்கல்பத்தை எடுத்து வைக்கலாம். இப்படி அற்புதமான ஒரு விஷயத்தை பண்ணுறது தான் கலசம். வீட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கலசம் வைக்கலாம். அதேமாரி உங்களுக்கு அந்த தென்னம் பாலை அப்படி கிடச்சிச்சின்னு வச்சுங்களேன், அதை எடுத்து மாயிலையோடு சேர்த்து வைக்கலாம். இன்னும் அதிகம். தென்னை மரம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அது எண்ணங்களை எல்லாமே வரங்களாக கொடுக்கறதும் தென்னை மரம். நீங்கள் என்ன வைக்கிறீங்களோ தென்னங்க வந்து அந்த ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தென்னம் பாலையும் மாயிலையும் இல்லாத கலசமே இருக்காது. மேக்ஸிமம் கிடைக்காது. ஒரு வேளை உங்களுக்கு கிடைக்கலாம், நீங்கள் பூ சந்தையில் வாங்கலாம். இல்லைன்னா பூ விற்கிறவங்கள்ட்டையோ இல்லைன்னா இந்த மூலிகை விற்கிறவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து ஃபுல்லாக ஒரு கத்தாழையாகவே கொடுத்துருவாங்க. உங்களால் டெய்லி வைக்க முடியலனாலும் பரவாயில்ல, வாரம் ஒரு முறை வைக்கலாம், மாதம் ஒரு முறை வைக்கலாம், பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை வைக்கலாம். ஆனால் கலசம் இப்படியாக வீட்டில் வைத்தால் செல்வம் பெருகும். கண்டிப்பாக சந்தோஷமாக வீட்டில் அமையும், சண்டைகள் குறையும், ஒற்றுமை இருக்கும். ஏன்னா கலசம் என்றாலே ஒற்றுமையான ஒரு முட்டு. அந்த முட்டு எப்பேற்பட்ட முட்டுக்கட்டையையும் உடைத்துவிடும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கலசம் வைக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.